Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா கர கர மொறு மொறுன்னு பார்த்திங்கன்னா 5 வகையான முறுக்கு. இந்த பருப்பில் கூடவா நம்ம முறுக்கு செய்யலாம், இந்த மாவில் கூடவா நம்ம முறுக்கு செய்யலாம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு 5 வகையான முறுக்கு ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். நல்லா ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் நம்ம வீட்டில் சட்டுன்னு நினச்சோன்னே பார்த்திங்கன்னா இந்த 5 வகையான முறுக்கை நம்ம வீட்டிலே ஒரு 15 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ண வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன முறுக்குன்னு வாங்க பார்த்துலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா உளுந்தம்பருப்பு முறுக்கு தான் பண்ண போகிறோம். இதுவும் 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம்.
வீட்டில் இருக்கிற உளுந்தம்பருப்பை வச்சு குக்கரில் 2 விசில் வேக வச்சு சூப்பராக பார்த்திங்கன்னா முறுக்கு நினச்ச உடனே பண்ணிடலாம். கப் அளவு உளுந்தம்பருப்பு எடுத்துக்க. இந்த உளுந்தம்பருப்பை நல்லா ஒரு 2லேருந்து 3 தடவை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு 1 கப் அளவு உளுந்தம்பருப்புக்கு 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறாங்க.
குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஹை ஃப்ளேமில் 2 விசில், லோ ஃப்ளேமில் 2 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
உளுந்து பார்த்திங்கன்னா நல்லா கொழைய வெந்திருக்கணும். கொழைய வெந்து நல்லா ஆறி இருக்குது. இந்த உளுந்தம்பருப்பை நம்ம அப்படியே மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா ஸ்மூத்தியாக கொஞ்சம் கூட கொர கொரப்பு இல்லாமல் நல்லா ஸ்மூத்தியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. அதே சமயத்தில் தண்ணியும் சேர்க்கக்கூடாது. நம்ம 3 கப் அளவு தண்ணி சேர்த்துருந்தோம்லே அந்த தண்ணியே போதும். நம்ம உளுந்தம்பருப்பு அரைக்கல தண்ணியே சேர்க்காம இந்த அளவுக்கு அரைச்சிட்டு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துட்டு 1 கப் அளவு உளுந்தம்பருப்புக்கு நான் 3 கப் அளவு அரிசி மாவு, கடையில் வாங்கின அரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் அரைச்ச அரிசி மாவு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு 3 கப் அளவு சேர்த்துட்டு 1/2 ஸ்பூன் அளவு எள்ளு சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், உங்கள் சுவைக்கு ஏற்ப பார்த்திங்கன்னா 1/2 ஸ்பூன்லேருந்து 1/4 டீஸ்பூன் வர உப்பும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிற எண்ணெய், நல்லா சூடான எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி அளவு சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. சூடான எண்ணெய் சேர்த்தோன்னே கை வைக்க முடியாது. ஒரு ஸ்பூன் வச்சு ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் கலந்து விடும்போது நல்லா ஆறுனதுக்கப்புறம் கை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இது மாவில் நம்ம தண்ணியே சேர்த்துடக்கூடாது. உளுந்தம்பருப்பில் உள்ள தண்ணி நம்ம சூடான சேர்த்துருக்கிற ஆயிலே போதுமானதாக இருக்கும். அதை வச்சு நம்ம நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவோட பக்குவம் இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் முறுக்கு பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா ஓவல் ஷேப்பில் உருட்டிட்டு பார்த்திங்கன்னா முறுக்கச்சு, நான் ஸ்டார் ஹோல்ஸ் உள்ள முறுக்கச்சு தான் எடுத்திருக்கேன். முறுக்கு குழல்ல முக்கால்வாசி அளவு மட்டும் மாவு ஃபில் பண்ணிக்கலாம். மாவு ஃபில் பண்ணிவிட்டு சின்ன சின்ன மூடியாக பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து ஒரு 4 மூடியில் இந்த மாதிரி பின்னாடி திருப்பி போட்டு நீங்கள் முறுக்கு மாவை புழிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம டக் டக்குன்னு நம்ம ஈஸியாக போட்டு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் சூடாகி ரெடியாக இருக்குது. நம்ம முறுக்கு மாவை பிழிஞ்சு வச்சுருந்தோம்ல, அதை இந்த மாதிரி கையில் எடுத்து கூட சேர்த்துக்கலாம். இல்லை தட்டோட கூட நீங்கள் அப்படியே டைரெக்டாக பார்த்து பொறுமையாக சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் இருந்ததுன்னா சீக்கிரமே கரிஞ்சு உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். லோ ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா அதிகமான எண்ணெய் குடிக்கும். எண்ணெயோட சலசலப்பு பார்த்திங்கன்னா நல்லா அடங்கிடுச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு நல்லா ரெண்டு பக்கம் நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெயிலேருந்து முறுக்கை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா செவந்து சூப்பராக கலர்ஃபுல்லாக நம்மளோட முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம எல்லா முறுக்கையும் நான் போட்டு எடுத்துக்கிறேங்க. முறுக்கு மாவு அரைக்க ரைஸ் மில்லுக்கு போகாமே பார்த்திங்கன்னா நினச்சோன்னே வீட்டில் இருக்கிற உளுந்தம்பருப்பை குக்கரில் 2 விசில் வேக வச்சு எடுத்து வீட்டில் இருக்கிற அரிசி மாவையை வச்சு நல்லா கிரிப்ஸியாக மொறு மொறுன்னு சூப்பராக நம்ம முறுக்கு ரெடி பண்ணியாச்சுங்க.
ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா இட்லி மாவும் பொரிகடலையும் வச்சு நல்லா நம்ம மொறு மொறு முறுக்கு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு இட்லி மாவு இந்த முறுக்கு ரெடி பண்ணுறதுக்கு இட்லி மாவு புளிக்காமல் ஆட்டின உடனே ஒரு கப் அளவு மாவை ஒரு பகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கிறலாங்க. அளவு மாவுக்கு 3/4 கப் அளவு பொரிகடலை மாவு எடுத்து மிக்சர் ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு இந்த இட்லி மாவு கூடயே நல்லா சலிச்சு எடுத்துக்கிடலாம்.
அளவு சீரகம் சேர்த்துருக்கேன். நீங்கள் சீரகத்துக்கு பதிலாக எள்ளு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா இட்லி மாவு பார்த்திங்கன்னா கட்டியாக இருந்துச்சுன்னா, நல்லா திக்னஸாக இருந்துச்சுன்னா பொரியல்ல மாவு நம்மளுக்கு கம்மியான அளவு தான் தேவைப்படும். அதனால் நீங்கள் இட்லி மாவு பார்த்திங்கன்னா நல்லா திக்னஸாக எடுத்துக்கோங்க. பொரியல்ல மாவும் இட்லி மாவும் சேர்த்து நல்லா நம்ம இந்த அளவுக்கு இலக்கமாக பிசைஞ்சுக்கலாம். இப்போ இந்த முறுக்கச்சை எடுத்துக்கலாங்க. முறுக்கச்சை சேர்த்து நம்ம குழல்ல நல்லா ஃபிட் பண்ணிக்கலாம். நல்லா குழல்ல டைட்டாக மூடிட்டு நல்லா வலுவழுப்பான பகுதி பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கணும், கொஞ்சம் சொர சொரப்பானது வெளியில் இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு முறுக்கு குழல்லையும் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் தடவிட்டு முக்கால்வாசி அளவு முறுக்கு மாவை நம்ம ஃபில் பண்ணிக்கலாங்க. ஃபில் பண்ணிவிட்டு நம்ம முறுக்கு பிள்ளைய ஆரம்பிச்சுக்கலாங்க. நம்ம பிசைஞ்ச மாவு பார்த்திங்கன்னா கையில் ஒட்டாமல் இருக்கணும், ரொம்பையும் பார்த்திங்கன்னா ஹார்டாகவும் டைட்டாகவும் மெனஞ்சிடக்கூடாது. பிசைஞ்சிட்டு இந்த மாவு நம்ம பிழிஞ்சால் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்டிஃபாக இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம முறுக்கு பிழிய ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு கரண்டியில் கூட நீங்கள் பிழிஞ்சிக்கலாம். நான் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா 3 தட்டு சின்ன சின்ன தட்டாக எடுத்துடுக்கிறேன். தட்டுக்கு பின்னாடி நம்ம எண்ணெயோ இல்லை நெய்யோ தடவிட்டு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா முறுக்கு குழல்ல நம்ம சுற்றி ரெடியாக வச்சுக்கலாம். ரெடியாக வச்சுட்டோன்னா அதுக்கப்புறம் எண்ணெய் காய வச்சுட்டு டக் டக் டக்குன்னு நம்ம முறுக்கை போட்டு எடுத்துடலாங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா தட்டுலேயும் நான் பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ முறுக்கு பிழிஞ்சு வச்சாச்சு. இப்போ எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. மிதமான சூட்டில் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. நம்ம தட்டில் பிழிஞ்சதை அப்படியே கையில் எடுத்து ஒவ்வொன்றா பார்த்திங்கன்னா மெதுவாக நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் தட்டிலே அப்படியே டைரெக்டாக கூட சேர்த்துக்கலாம். நான் ஒவ்வொன்றா பார்த்திங்கன்னா தட்டில் பிழிஞ்சதை கையில் எடுத்து எடுத்து சேர்த்துக்கிறேங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முறுக்கு நல்லா மேலே எலும்பி வரும். அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா எல்லா முறுக்கையும் நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க.
திருப்பி போட்டு ஒரு 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். குக் பண்ணதுக்கப்புறம் இந்த கொஞ்சம் கலர் மாறி எண்ணெயோட சலசலப்புலாம் பார்த்திங்கன்னா நல்லா அடங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எண்ணெயிலேருந்து முறுக்கை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா முறுக்கையும் நான் சுட்டு எடுத்துக்கிறேன்.
அவ்வளோதாங்க, சூப்பராக பார்த்திங்கன்னா இட்லி மாவில் முறுக்கு நல்லா மொறு மொறு மொறுன்னு நம்ம சுட்டு எடுத்தாச்சுங்க. மூணாவதாக பார்த்திங்கன்னா கேப்ப மாவு முறுக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க எப்படி பண்ண வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
இந்த ராகி பட்டர் முறுக்கு செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு பொரிகடலையை மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பையனை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாலும் அதில் 1-2 திப்பிகள் இருக்கும். அதனால சல்லடையில் சேர்த்து இந்த மாதிரி அகலமான பவுலில் பார்த்திங்கன்னா நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சலிச்சதுக்கப்புறம் ராகி மாவு, கேப்ப மாவு இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு பொரிக்கடலைக்கு 3 கப் அளவு நான் ராகி மாவை சேர்த்துட்டுக்கிறேங்க. ராகி மாவையும் சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. கேப்ப மாவையும் சலிச்சுட்டு சேர்த்ததுக்கப்புறம் உப்பு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு, 1/2 டீஸ்பூன் அளவு எள்ளு சேர்த்துக்கோங்க. எள்ளு காரத்துக்கு தக்கன பார்த்திங்கன்னா மிளகாய் வத்தப்பொடி சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு ஒரு குழிக்கரண்டி அளவு சூடான எண்ணெய், நம்ம பொரிக்கிறதுக்கு எண்ணெய் வச்சுருப்போம் இல்லையா, அந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு குழிக்கரண்டி அளவு சூடு பண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ கை வச்சு மிக்ஸ் பண்ண முடியாது. ஆறுனதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் எள்ளு, உப்பு, இந்த வத்தப்பொடி, எண்ணெய் எல்லாமே சேர்ந்து இந்த ராகி மாவில் கலந்து வர்ற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்துட்டு சப்பாத்தி மாவிட கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, மொத்தமாக சேர்த்துற வேணால். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இலக்கமாக இருக்கணும். இப்போ ஒரு ஓல்ஸ் உள்ள முறுக்கு அச்சு தான் நான் எடுத்துட்டுக்கிறேன். இதை முறுக்கு குழலில் சேர்த்துட்டு நான் எண்ணெயே தடவலை, இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் நம்ம உருட்டிட்டு முறுக்கு குழலில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு முக்கால் வாசி மட்டும் ஃபில் பண்ணிக்கோங்க. நீங்கள் நிறைய ஃபில் பண்ணிட்டீங்கன்னா சுற்றுறது கஷ்டமாக இருக்கும். முக்கால் வாசி மட்டும் ஃபில் பண்ணிவிட்டு மிதமான சூட்டில் எண்ணெய் இருக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக புழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா லைட்டாக விட்டு விட்டு இந்த மாதிரி நீள நீளமாக புழிஞ்சு விட்டுக்கிறேன். பட்டர் முறுக்கு வந்து இந்த ஷேப்பில் தான் இருக்கும். நீங்கள் ரவுண்டு முறுக்கு வேணும்னாலும் தட்டில் பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு 3 முறுக்கு 4 முறுக்கு சுற்றி கூட நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா போட்டுட்டு எண்ணெயோட சலசலப்பு அடங்கின விட்டு மறுபக்கம் திருப்பி போட்டு எண்ணெயிலேருந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக பார்த்திங்கன்னா ராகி முறுக்கு நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக நல்லா மொறு மொறுன்னு ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு ராகி முறுக்கு செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க.
நாலாவதாக பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு முறுக்கு தான் செய்ய போகிறோம். அரை டம்ளர் அளவு பாசிப்பருப்பை ஒரு குக்கரில் சேர்த்துடலாம்.
இது 3லேருந்து ஒரு 4 தடவை பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு பாசிப்பருப்பு சிறு பருப்பை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த பருப்போட ஸ்மெல் இருக்காது. ஸோ நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறம் இதில் நம்ம அரை டம்ளர் அளவு பருப்பு எடுத்திருந்தோம். அதுக்கு ஒரு டம்ளர் மட்டும் கரெக்டாக தண்ணி சேருங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா பருப்பில் தண்ணி அதிகமாகி
முறுக்கு மாவில் தண்ணி அதிகமாகிடும். அதனால் கரெக்டான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை டம்ளர் அளவு பருப்புக்கு ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ மூடி போட்டு மூடி குக்கரில் ஒரு 2 விசில் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி பார்த்திங்கன்னா கரெக்டான அளவில் இருந்தது, எக்ஸஸாக எதுவுமே தண்ணி இல்லை. இப்போ பருப்பு வெந்துருச்சா நம்ம பார்த்தலாம். பருப்பு நல்லாவே வெந்துடுக்கு. நம்ம வேக வச்ச சிறு பருப்பு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தியாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. கொஞ்சம் கூட திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா ஸ்மூத்தியாக ஒரு அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. ஒரு சிலர் இந்த சிறுபருப்பை வறுத்து வேக வச்சு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு முறுக்கு செய்யலாம். அதுவும் ஒரு மெத்தடுங்க. நான் வறுக்காமல் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத்தியாக அரைச்சதுக்கப்புறம் ஒரு பவுலில் சேர்த்துட்டு 2 டம்ளர் அளவு அரிசி மாவு, வறுத்த பச்சரிசி மாவு சேர்த்துட்டுக்கிறேங்க. நான் வறுத்துட்டு செய்யும்போது நல்லாயிருக்கும். நான் கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான் 2 டம்ளர் அளவு சேர்த்துட்டுக்கேன். அரை ஸ்பூன் அளவு எள்ளு சேர்த்துட்டுக்கிறேன். கொஞ்சமாக பார்த்திங்கன்னா தேவையான அளவு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பாசிப்பருப்பு மாவும் நம்ம சேர்த்துருந்த அரிசி மாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாங்க. இந்த முறுக்கு மாவு கூட மிதமான சூட்டில் இருக்கிற ஒரு குழிக்கரண்டி அளவு ஆயில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஆயிலுக்கு பதிலாக நெய், வெண்ணெய், டால்டா அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு நல்லா ஆயிலும் எல்லா மாவுலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம சப்பாத்தி மாவோட கொஞ்சம் லூஸாக இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. ரொம்ப டைட்டாக இருந்தாலும் முறுக்கு வந்து கடுக்கடுக்குன்னு இருக்கும். அதனால் இந்த மாதிரி லூஸாக நல்லா பிணைஞ்சிட்டு முறுக்கு தட்டுலையும் முறுக்கு குழல்லையும் நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. நான் 3 கண்ணு உள்ள முறுக்கு அச்சு தாங்க எடுத்துட்டுக்கிறேன். அச்சு எடுத்துட்டு இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஓவல் ஷேப்பில் மாவை உருட்டிக்கலாங்க. உருட்டிட்டு முக்கால்வாசி மட்டும் ஃபில் பண்ணிவிட்டு நம்ம முறுக்கு பிழிய ஆரம்பிச்சிடலாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன தட்டாக எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன தட்டாக நீங்கள் புழிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு எண்ணெய் காஞ்சோடனே போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நான் இந்த மாதிரி ஒரு தட்டும் ஒரு கண்ணு கரண்டிலையும் பார்த்திங்கன்னா புழிஞ்சு எடுத்துக்கிறேன். நான் சின்னதாக கடாய் வச்சுருக்கிறதுனால ரெண்டே ரெண்டு முறுக்கு மட்டும் நான் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா கண்ணு கரண்டியில் இந்த மாதிரி நான் புழிஞ்சு எடுத்துக்கிறேன். முறுக்கு மாவு நல்லா சுற்றுறதுக்கு நல்லா ஸ்மூத்தியாக வருதுங்க. உடையாமல் சூப்பராக வருது பாருங்கள். இப்போ நம்ம புழிஞ்ச மாவை பார்த்திங்கன்னா எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு மிதமான சூட்டில் இருக்கணும். எண்ணெய் ரொம்ப ஓவராக சூடாக இருக்கும்போது நம்ம முறுக்கு சேர்க்கும்போது போட்ட உடனே பார்த்திங்கன்னா கருகிடும். ரொம்ப கம்மியான சூட்டில் எண்ணெய் இருக்கும்போது முறுக்கு வந்து எண்ணெய் குடிக்கிறோம். அதனால ஒரு மிதமான சூட்டில் இந்த மாதிரி முறுக்கை நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. நல்லா பொன்னிறமாக செவந்து வந்தோடனே முறுக்கை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பெரிய முறுக்காக பிழிஞ்சதுனால ஒரே ஒரு முறுக்கு மட்டும்தான் அந்த சின்ன கடாயில் போட முடிஞ்சது. ஸோ இதை நல்லா வெந்ததுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்ததுக்கப்புறம் சின்ன சின்ன முறுக்காக பார்த்திங்கன்னா நான் சுற்றி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சைஸில் சுற்றி நான் போட்டு எடுத்துக்கிறேங்க.
முறுக்கு சுடுறதுக்கு நீங்கள் பெரிய கடாய் வச்சு யூஸ் பண்ணுங்கள், பெரிய முறுக்காக வரும். ஸோ நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டு நான் நல்லா பொன்னிறமாக செவந்தோடனே நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். முறுக்கு உடையாமல் நல்லா கிரிப்ஸியாக மொறு மொறுன்னு பாசிப்பருப்பு முறுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க.
அஞ்சாவதாக பார்த்திங்கன்னா பச்சை பயிரில் முறுக்கு செய்ய போகிறோங்க. ஒரு டம்ளர் அளவு பச்சை பயிரை வெறும் கடாயில் கலர் நல்லா மாறி வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறி வரணும். மாறி வர்ற வரைக்கும் வறுத்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஈரமில்லாத மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம் பச்சை பயிரை.
ஒரு அகலமான பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா சல்லி கரண்டி வச்சு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சல்லடையில் ஜலிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சலிச்சு எடுத்துக்கோங்க. பச்சை பயிரை சலிச்சதுக்கப்புறம் ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்திருக்கேன். கடலை மாவையும் பார்த்திங்கன்னா நல்லா சல்லடையில் சலிச்சுக்கிடலாம். அரை கப் அளவு பார்த்திங்கன்னா அரிசி மாவு. மூணையுமே பார்த்திங்கன்னா நல்லா சல்லடையில் சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா முறுக்கு திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா நைஸாக நம்ம பிழியறதுக்கும் ஈஸியாக வரும். மூணு மாவே நல்லா சலிச்சு எடுத்ததுக்கப்புறம் காரத்துக்கு தக்கன பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். உப்பு கொஞ்சமாக கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். எள்ளு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் எள்ளுக்கு பதிலாக நீங்கள் ஓமம் கூட சேர்த்துக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். ஸோ உப்பும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா அந்த மசாலா, எள், உப்பு எல்லாம் மாவில் படுற மாதிரி தண்ணி தெளிக்காமல் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவோட கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, மொத்தமாக சேர்த்துற வேண்டாம். சப்பாத்தி மாவோட கொஞ்சம் இலக்கமாக கொஞ்சம் லூஸாக பார்த்திங்கன்னா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா முறுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் நம்ம முறுக்கு அச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு ஹோல்ஸ் உள்ள ஸ்டார் அச்சு தான் நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் இதை முறுக்கு மாதிரி கூட பிணையலாம், இல்லை பட்டர் முறுக்கு மாதிரி கூட மொத்தமாக நீங்கள் ஊற்றிட்டு நம்ம கைட்டை பார்த்திங்கன்னா உடச்சி கூட விட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்ச மாவை பார்த்திங்கன்னா ஓவல் ஷேப்பில் உருட்டிட்டு முறுக்கச்சில் நம்ம சேர்த்துக்கலாங்க. முறுக்கச்சில் பார்த்திங்கன்னா நல்லா நான் எண்ணெய் தடவிட்டேன். இப்போ முறுக்கு மாவை நம்ம சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா மூடிட்டு இப்போ நம்ம ஒரு தடவை நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. முறுக்கு ஒன் போல் வருதா சொல்லிட்டு. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள் புளியறதுக்கு, ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். கரெக்டான பக்குவத்தில் நீங்கள் மாவு பிசைஞ்சிங்கன்னா நல்லா ஈஸியாக இந்த மாதிரி முறுக்கு கூட நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ பொறுமையாக பார்த்திங்கன்னா புழிஞ்சு விட்டுக்கலாம். டக்குன்னு வேகமாக புழிஞ்சிட்டு நீங்கள் பார்த்திங்கன்னா முறுக்கு குழலை எடுத்துடணும். நீங்கள் கை வச்சு புழிஞ்சிக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த முறுக்கு வெந்த ஆவி பார்த்திங்கன்னா நம்ம கையில் ஹீட் வந்து கையில் படும். அதனால நீங்கள் வேகமாக புழிஞ்சிட்டு டக்குன்னு சிம்லேயே வச்சு புழிஞ்சிட்டு நீங்கள் நான் எண்ணெயோட சலசலப்பு அடங்கினதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். சிம்லேயே பார்த்திங்கன்னா மிதமான சூட்லேயே முறுக்கை வேக வச்சு எடுத்துக்கிடலாம். முறுக்கை மாற்றி போட்டும் நல்லா வெந்து எண்ணெயோட சலசலப்பு அடங்கும். அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம முறுக்கை எண்ணெயிலேருந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. வேறு பேப்பருக்கு இல்லை வேறு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். இதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா முறுக்கையும் நான் பிழிஞ்சு முறுக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கிறேங்க.
இந்த முறுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் மொத்தமாக ரெடி பண்ணி கூட நிறைய ரெடி பண்ணி கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 2லேருந்து ஒரு 3 வாரம் வரைக்கும் கூட இந்த முறுக்கு பார்த்திங்கன்னா நல்லா மொறுமொறுன்னு சூப்பராக இருக்கும். சூப்பராக பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு பச்சை பயிறு முறுக்கு நல்லா மொறுமொறுன்னு ரெடி பண்ணியாச்சுங்க.
5 வகையான முறுக்கு ரெசிபியை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. உளுந்தம்பருப்பு வேக வச்சு முறுக்கு, பாசிப்பருப்பு வேக வச்சு முறுக்கு, பச்சை பயிறு வறுத்தரைச்ச முறுக்கு, கேப்ப மாவு முறுக்கு, இட்லி மாவு முறுக்கு அப்படின்னு சொல்லிட்டு 5 வகையான முறுக்கு ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த முறுக்கு ரெசிபி எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சுகோ ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து 33 சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்துமாவு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுத வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க.